Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறது பூஜை பிளேட்டு தாங்க. ரெண்டு பூஜை பிளேட் போட்டிருக்கோம், ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. இது ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு கொஞ்சம் சின்ன சைஸு. அடுத்தா பார்க்குறது நார்மல் சைஸில் இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்ல கனமாக செட்டிநாடு ஸ்டைலில் அழுத்தமாக இருக்கக்கூடியது. பேஸோட அடியில் பாதம் வச்சு நல்லா வரம்பு மடக்குனதாக இருக்கக்கூடியது. பெரிய சைஸோட சைஸ் வந்து 7.25 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது வந்து பெரிய சைஸு. இது வந்து 1600 ரூபா, 1600ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே வாஷ் பண்ணாமல் போட்டிருக்கோம். வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுலேயே அடுத்து கொஞ்சம் சின்ன சைஸ். இது சைஸ் வந்து 2 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1300 ரூபா, 1300ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மாட விளக்கு. நல்ல சின்ன சைஸ் மாட விளக்கு, கார்த்திகை தீபத்துக்கெலாம் ஏற்றுற மாதிரி இருக்கக்கூடியது. இதுவும் நல்லா சின்ன விளக்காக இருந்தாலும் அழுத்தமாக இருக்கும். சைஸ் 1 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல ஒரு இந்த விளக்கு வந்து ஒரு விளக்கு 350 ரூபாய், 350ன்னு விளக்கு கொடுக்குறேன். மொத்தம் 7 விளக்கு இருக்குது. செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 7 விளக்கும் 2450ன்னு கொடுக்குறேன், 2450. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு போசின்னு சொல்லக்கூடியது தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இதுவுமே முழுக்க பொட்டடிச்சே செஞ்சுருப்பாங்க. அந்த காலத்து போசி நல்ல அழுத்தமாகவும் இருக்கும், ஹெவி வெயிட்டாக இருக்கும். சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 7.25 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அந்த காலத்துலலாம் இதில் தான் வந்து சாதம் வடிக்கிறது, உளுந்து அலசுறது இதெல்லாம் செய்வாங்க, அரிசி அலசுறதுன்னு. இதெல்லாம் வந்து 1500 ரூபா. போசி வந்து 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விபூதி மாடம் தான். நல்ல ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், வித்தியாசமானது. அந்த ஹோல் இருக்கு பாருங்க, அது வந்து செவுத்துலேயே அப்படியே மாட்டி விட்டு அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கக்கூடியது. விபூதிக்காக அந்த காலத்தில் பண்ணியிருந்தாலும் இப்போ நம்ம மல்டிப்புளாக எதுக்கு வேணாலும் ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டூத் ப்ரஷ், பேஸ்ட் அந்த மாதிரிலாம் கூட போட்டு வச்சுக்கிறதுக்கு, ஏதோ ஒரு சின்ன சின்ன பொருள் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 1300 ரூபா, 1300ன்னு விலை கொடுக்குறேங்க. இதோட சைஸ் வந்து ஹைட் வந்து 6.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. அந்த கிண்ணத்தோட சைஸ் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு, அகலம் வந்து 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. சின்ன சின்ன பொருள் போட்டு நம்ம ஏதாவது ஒரு இடத்துல ஞாபகமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான பொருள் அதிகம் கிடைக்காது. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு கருங்காலிப்படி தான். கருங்காலிப்படி நம்ம நிறைய பேர் கேட்குறீங்க, கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கேன். இது சைஸ் வந்து 3.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு சைஸ் உடையது. 1500 ரூபா, 1500ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள படி தான். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சாமி மாடம் மாதிரி இருக்கக்கூடியது. நம்ம சாமி சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. இதுவும் நல்ல கண்டிஷனில் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது. வாங்கின வாக்கில் போட்டிருக்கேங்க. இதெல்லாம் ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் வர்றது. எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். என்னென்னா இது அழுத்தமாக இருக்கும். இதில் நிறைய வந்திருக்கும். பட் அதெல்லாம் வந்து இந்த கால் பகுதி, கால் இதெல்லாம் வந்து எப்படின்னா உங்களுக்கு கால் பார்த்தோம்னா அவ்வளோ கனமாக கால் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு புலிக்கால் மாதிரி தனியாக இருக்கும். மேலே பார்த்தோம்னா அதே மாதிரியே ஒரு குமுள் குமுளாக ஒவ்வொரு இடத்துலையுமே நல்லா உருக்கில் செஞ்சு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஒரு 7 இடத்துல இந்த மாதிரி குமுள் வரக்கூடியது. இது வந்து கொஞ்சம் நான் சாமி மாடத்தில் இது வெயிட்டாக இருக்கும். நார்மலாக இருக்கிறது நான் தகடில் வரும். இது வந்து நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடியது. அந்த காலும் அந்த குமிழும் நல்லா வெயிட்டாக இருக்கிறதுனால அதோட கண்டிஷன் நல்லா அழுத்தமாக இருக்கும். பட் இது எப்படி இருக்கோ அந்த இதில் தாங்க வரும் கண்டிஷனு. சைஸ் வந்து 7 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அகலம் வந்து 5 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. 1800 ரூபா, 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள கூஜா தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய கூஜா. எந்த முதல்ல நம்ம ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு இடத்துல கூட சொட்டை இல்லாமல் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. இது வந்து கூஜாவில் உள்ள ஈயம் பூசியிருக்காங்க. சில கூஜாவில் மட்டும்தான் அந்த மாதிரி ஈயம் பூசியிருப்பாங்க. இது நல்ல கண்டிஷனில் கிடைக்கவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சைஸ் வந்து உங்களுக்கு 6 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. 2700 ரூபா, 2700ன்னு விலை கொடுக்குறேங்க. ரேட்டு எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெங்கலப்பானை தான். ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வெங்கலப்பானை. 1 லிட்டரு கிட்ட பிடிக்கும். அது கொஞ்சமாக நம்ம பிரசாதம் செய்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ள அந்த காலத்து வெங்கலப்பானை. லேசாக தட்டினோம்னாலே அதோட வைப்ரேஷன் இருக்கும். சைஸ் வந்து 4.5 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. வாயகலம் பார்த்தோம்னா 5 இன்ச்சு, பானையோட சைஸ் 6 இன்ச்சு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து 1800 ரூபா, 1800ன்னு விலை கொடுக்குறாங்க. 1800. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு கங்கா யமுனா சொம்பு தான். இது வந்து சைஸ் 1 லிட்டரு கிட்ட பிடிக்கக்கூடிய ஒரு கங்கா யமுனா சொம்பு. 3 மெட்டல் உள்ளது. பித்தளை, சென்டரில் காப்பர், மேலே வெங்கலம்னு. சைஸ் 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1 லிட்டர் கெப்பாசிட்டி. 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1500ங்க. அடுத்தா பார்க்குறது ஒரு காஃபி செட்டு தான். இது வந்து அப்படியே செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். யூஸ்வலாக எப்பயாவது தான் அந்த மாதிரி கிடைக்கும். இதெல்லாம் என்னோட கலெக்ஷன்லேருந்து தான் இன்றைக்கி நான் வந்து சேல்க்கு எடுத்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு குமிழ் தூக்கில் இருக்கக்கூடிய ஒரு வாளி, பால் வாளி மாதிரி. அடுத்து காஃபி ஃபில்ட்ரு. அடுத்து பார்த்தோம்னா கேத்தலை. அப்புறம் 3 டவரா செட்டு வச்சுருக்கோம். ஒரு காஃபி ஃபில்டர் காஃபினா ஒரு 3 டவரா செட்டு, ஒரு ஸ்பூன் ஒன்று, காஃபி போடுறது ஸ்பூன், அந்த ஜீனி எல்லாம் எடுத்து போகிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஒன்று, வடிகரண்டி ஒன்று, ப்ளஸ் உங்களுக்கு பால் காய்ச்சுற ஒரு கப்பு, அதுக்கு ஒரு மூடி. பால் காய்ச்சுற கப்லாம் ரொம்ப கிடைக்கிறதே இல்லை, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அது ஒரு 3/4 லிட்டர், 1 லிட்டர், 3/4 லிட்டர் கிட்ட பிடிக்கும். அதில் உங்களுக்கு இந்த குமிழ் மூடி கிடைக்கிறதே இல்லைங்க. இதெல்லாம் நான் எனக்கு கலெக்ஷன்லேருந்து இன்றைக்கி நான் எடுத்து உங்களுக்கு சேலுக்கு போட்டிருக்கேன். நல்ல கண்டிஷனில் உள்ளது. தனித்தனியாக உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்ல பொருட்கள் இருந்தாலும் செட்டாக போட்டால் வாங்குறவங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கணும், ரேட்டு பெனிஃபிஷியலாக இருக்கணும், செட்டாக போட்டிருக்கேன். இதுக்கேற்றலும் உள்ள நல்ல கண்டிஷனில் உள்ள ஈயத்தோட நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக சைஸ் சொல்லிடுறேன். அதுக்காக தான் இது வந்து எல்லாமே கேத்தெல்லாம் நல்லா பெரிய சைஸ், 1.5 லிட்டரு கிட்ட, 1.5 லிட்டர்லேருந்து 1.75 லிட்டர் வரைக்கும் கெப்பாசிட்டி பிடிக்கும். இது 7.25 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. தனிப்பட்ட முறையில் கேத்தெல்லாம் வாங்கணுன்னாலே 4500 ரூபா அந்த ரேட்டு வந்துருங்க. உங்களுக்கு இன்றைக்கி ரேட்டு சும்மா ஒரு விவரத்துக்கு சொல்கிறேன், தனியாக கொடுக்கல, செட்டாக தான் கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது ஒரு காஃபி ஃபில்ட்ரு, 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு.
இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு குமிழ் தூக்கு. குமிழ் தூக்கு ஒரு வாளி வந்து ஒரு 1.5 லிட்டர்லேருந்து 1.75 லிட்டர் பிடிக்கக்கூடியது. கொஞ்சம் பெரிய சைஸ் வாளி தான். வாங்கின வாக்கில் போட்டிருக்கேங்க. அன்றைக்கி நேரம் இல்லாதனால அப்படியே போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சைஸ் வந்து 6.5 இன்ச்சு இருக்கக்கூடியது ஹைட்டு. இது இந்த குமிழ் தூக்கம் நல்லா உங்களுக்கு ஒரு பால் வாங்குறதுக்கு ஒரு செட்டாக இப்போ நம்ம ஒரு யூடியூபர்ஸ் வீடியோ எடுக்கிறாங்க, ஒரு ஃபில்டர் காஃபி வீடியோ எடுக்கிறாங்கன்னா இதுலேருந்து பால் ஊற்றி ஒரு கப்பில் வச்சு காய்ச்சி அந்த மாதிரியெல்லாம் கேட்குறதுனால செட்டாக போட்டிருக்கேன். இது பால் கப்பு வந்து 3 இன்ச்சுக்கு ஒரு அடி இருக்கக்கூடியது. அது கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி. இது வந்து உங்களுக்கு ஒரு 3/4 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர்கிட்ட பிடிக்கக்கூடியது. சைஸ் வந்து ஹைட்டு வந்து 3 இன்ச்சு, அகலம் வந்து நல்லா 5 இன்ச்சு கிட்ட அகலம் இருக்கக்கூடியது. எல்லாமே அப்படியே உங்களுக்கு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வடிகரண்டி. வடிகரண்டியும் ஒரு ஸ்பூனும் போட்டிருக்கோம். இது 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய ஒரு வடிகரண்டியும் ஸ்பூனும். அப்புறம் 3 டவரா செட்டு போட்டிருக்கேங்க. 3 டவரா செட்டு எல்லாமே நல்லா அழுத்தமாக இருக்கும். இப்போ உள்ளது மாதிரி இல்லாமல் அழுத்தமாக இருக்கக்கூடியது தான். டவரா வந்து 2 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. டம்ளர் வந்து 3 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. இந்த செட்டு அப்படியே டோட்டலாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். தனித்தனியாக கொடுக்கல. அப்புறம் அப்புறம் கிடைக்கும் போது அடுத்தடுத்து தான் நம்ம சேர்த்து தான் நம்ம ஒன்று ஒன்றையுமே சேல் பண்ணுறோம். இந்த தடவை இது ஃபுல்லாக அப்படியே செட்டாக 12,900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 12,900ங்க. அடுத்தா பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூல் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஸ்டூலு. நல்லா உங்களுக்கு கடைசல் கால் 4 சைடுமே கடைசல் கால் கொடுத்து கோத்துருக்காங்க. மேலேயும் நல்ல கோர்வையாக அந்த சும்மா ஆணி அடிக்காமல் நல்லா நல்லா கோத்து அழுத்தமாக கோத்துருக்கக்கூடிய ஒரு ஸ்டூலு. ஏன்னா இன்றைக்கி இங்கே வேலைப்பாடு வந்து இப்போ வெளியிலலாம் சும்மா ஆணி, இப்போ இன்றைக்கி வர ஃபர்னிச்சர்லாம் அப்படி தான் வருது. ஸ்க்ரூ மாதிரி கோத்துறாங்க. இதெல்லாம் அப்படி இல்லை, நல்லா திருத்தமாக செஞ்சிருக்கக்கூடியது. 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு நல்ல டைல்ஸும் நல்ல டிசைனாக இருக்கக்கூடியது. 3200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ஹைட் வந்து 9 இன்ச்சு, நீள அகலமும் 9 இன்ச்சு வரக்கூடியது. 3200, 3200ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் எல்லாமே அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.